கண்ணெதிரே தோன்றினாள்.
ஐயோ, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அண்ணே, என்னண்ணே ஆச்சு? ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க? சொல்லுங்கண்ணே.
என்ன நடந்துச்சா? அந்த வீணா போன பூமிநாதன் மறுபடியும் ருத்ராவோட சேர்ந்துட்டான்னு நினைக்கும் போது என் உடம்பெல்லாம் விட விடங்குது.
அண்ணே, இப்ப என்னென்ன பண்றது?
அது புரியாம தானே இப்ப திண்டாடிக்கிட்டு இருக்கேன். பூமிநாதர் ருத்ரா கூட சேரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ணோம், எல்லாம் வீணா போச்சு. வந்தவன் சும்மா வரல சங்கர், எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருப்பானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அந்த தேவதாசன் சாகறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டு தான் செத்திருப்பான். அதான் பயமா இருக்கு. நடந்த எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு அந்த ஆளுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், என் கதையே முடிஞ்சது. அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க ருத்ரா வீட்டு வாசப்படியவே மிதிக்க முடியாம போயிடும். எனக்கு ஆயுசு முடிஞ்சு நான் சாகிற வரைக்கும் நான் ருத்ரா வீட்டுல தான் இருந்தாகணும். ஏன்னா எனக்கு அவ்வளவு பெரிய வேலை அங்க பாக்கி இருக்கு. அதுல மொத்தமா மண்ணு விழுந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல.
அண்ணே, அவர் வீட்டுக்குள்ள வர விடாம நம்ம என்னென்னமோ பண்ணோம். அதே மீறி அவர் வீட்டுக்குள்ள வந்துட்டாரே. இப்ப புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்ல. வீட்டுக்குள்ள வந்த பூமிநாதனை எப்படி வீட்டை விட்டு துரத்துறதுன்னு யோசிப்போம்ண்ணே.
சரியா சொன்ன சங்கர், அந்த ஆளை எப்படி வெளியேத்துறது?
அண்ணே, அதுக்கு ஒரு அருமையான ஐடியா இருக்கு, சொல்லட்டுங்களா?
என்ன ஐடியான்னு சொல்லு.
அந்த வேலைக்காரிக்கு சப்போர்ட் மேல சப்போர்ட் கூடிக்கிட்டே தான் போதே தவிர குறையவே மாட்டேங்குது. அவ கெட்டவன்னு கண்டுபிடிச்சு சொன்னாலும் கடைசி நேரத்துல நல்லவளாயிடுறா. எந்த பக்கம் பால் போட்டாலும் அவ ஸ்கோர் பண்ணிட்டே தான் இருக்கா அத்த.
ஆமா,
மம்மி அவளை எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டே தான் இருக்காங்க அத்த. சிவாவும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்றான். இப்ப புதுசா என் அப்பாவும் வந்து சேர்ந்துட்டாரு. ஒரு டைம் அந்த வேலைக்காரிய வீட்டு விட்டு அனுப்ப அவரு ஆதரவு கொடுத்தாருந்தா அவரு கூடயே பிரச்சனை பண்ண. இப்போ பார்த்தா அவரே என் அப்பாவா இருக்காரு. போற போக்க பார்த்தா இந்த வீட்ல நாம தான் இருக்க முடியாது போல அத்த.
அவளை நாம தரித்திரம் வீணா போனவன்னு திட்டுறோம். ஆனா நம்மள தவிர எல்லாருக்கும் அவளை பிடிச்சிருக்கு. அவ ஏதோ உடும்பு புடி ராசியில பிறந்து தொலைச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் நம்ம வீட்டை கெட்டியா புடிச்சுக்கிட்டா. நம்மளாலையும் அவளை எதுவுமே செய்ய முடியல.
அதுக்காக அவளை அப்படியே விட்டுற முடியுமா அத்த?
ஆளுக்கால் அவளை தூக்கி வச்சு கொண்டாடுறத என்னால கொஞ்சம் கூட பொறுத்துக்கவே முடியல.
இங்க பாரு மருமகளே, அவ நம்மள டென்ஷன் படுத்தி காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறா. இதுக்கு மேல நாம கவனக்குறைவா இருந்தோம் பாதிப்பு நமக்கு தான். இதுல புத்திசாலித்தனமா செயல்பட்டா மட்டும்தான் சிவா உனக்கு கிடைப்பான். மூணு வேளை சாப்பாடு முழுசா கிடைக்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத குடும்பத்துல பிறந்தவளுக்கு வேலைக்காரியா இருந்தாலும் உன் அம்மாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு நாம அனுபவிக்கிற வசதி வாய்ப்பையும் அவளும் அனுபவிச்சு பழகிட்டா. இத சாகுற வரைக்கும் அனுபவிக்கணும்னா அவ சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் முடியும். அவனை கொத்தி தூக்குறதுக்கான ஏற்பாட்டை தான் அவ பண்ணிட்டு இருக்கா.
அப்படி பார்க்க போனா சிவா ஏன் மேலதான் அத்தை பிரியமா இருக்கான்.
இப்படியே பெருமை பேசிக்கிட்டே இருக்க கூடாது அனிதா. சிவா விஷயத்துல உன் வேகம் எப்படி இருக்கணும் தெரியுமா? அடுத்த மாசம் கல்யாணம், அதுக்கு அடுத்த பத்து மாசத்துல குழந்தைன்னு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிட்டு சிவாவை உன் புருஷனாக்குறதுல மின்னல் வேகத்துல இருக்கணும். அப்பதான் நீ நினைச்சதை அடைய முடியும்.
அடைஞ்சு தீர்வு அத்தை. சிவா என் கழுத்துல தாலி கட்டினதும் அந்த வேலைக்காரியை எப்படி ஒளிச்சு கட்டுறேன்னு மட்டும் பாருங்க.
இந்த வேகமும் துடிப்பும் நீ சிவாவை அடையிற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா இருக்கும் அத்தை.
ம்.
அண்ணே, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையானே?
என்ன விஷயம் கேள்விப்பட்ட?
கேசவன்ற கந்துவட்டி குடிகாரனுக்கு உங்க பொண்ணு சக்திய கல்யாணம் பண்ணி கொடுக்க ஏற்பாடு பண்ணீங்களா? தாலி கட்டுற நேரத்துல அந்த பொண்ணு எஸ்கேப் ஆயிடுச்சாமே. அப்படி போன பொண்ணுக்கு அடைக்கலம் கொடுத்து உங்க முதலாளி அம்மா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்களாமே, அப்படியானே? இதை விட இன்னொரு சூப்பர் மேட்டர் கேள்விப்பட்டேன்.
என்ன?
உங்க பொண்ணு சக்தியை லவ் பண்ணி இந்த வீட்ல இருந்து கூட்டிட்டு போறதுக்கு அஸ்வின்ற ஒரு டிரைவரை வேலைக்கு சேர்த்து விட்டீங்களாமே. கடைசியில அவன் உங்க முதலாளி அம்மா பொண்ணையே கணக்கு பண்ணி தூக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டானாமே. அப்புறம் அது பெரிய பிரச்சனையாகி அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம். இதெல்லாம் உண்மையானே?
என்ன இவன் கேசவன்ல இருந்து அஸ்வின் வரைக்கும் நாம பண்ண எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறான். இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? இது நல்லதுக்கு இல்லையே. கமலாவுடைய வீடியோ இருந்த பென்டிரைவை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கிட்டேயே பேரம் பேசின மாரிக்கு எப்படி பூஜை போட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பணுமோ அப்படி இவனுக்கும் ஒரு பூஜையை போற்ற வேண்டியதுதான்.
சக்திய கொலை பண்ணணும்னு பேசிட்டு இருந்த அதே ஆளோட ரத்னம் இன்னைக்கும் பேசிட்டு இருக்கானே.
என்னன்னு யோசிக்கிறீங்க?
ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது எப்போ நடந்த விஷயம், இப்ப எதுக்கு அதை பத்தி?
அதுக்கு இல்லண்ணே, சக்தியை கொலை பண்றதுக்கு நம்ம எவ்வளோ பிளான் பண்ணோம், பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா என் மனசுல உறுத்தலாவே இருக்கிற விஷயம் என்னன்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் சக்தி உங்க பொண்ணு, அந்த பொண்ணை கொலை பண்றதுக்கு இவ்வளவு வெறியா இருக்கீங்களே, ஏன?
நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கேள்விய அவனே கேட்டுட்டான். இதுக்கு ரத்னம் என்ன பதில் சொல்றான்னு பாக்கலாம்.
என்னண்ணே பதிலே காணோம்.
அவ என் பொண்ணே இல்ல. ஐயோ, ஒரு உணர்ச்சி வேகத்துல டக்குன்னு உண்மையை உளறிட்டோமே.
என்னன்னு சொல்றீங்க? சக்தி உங்க பொண்ணு இல்லையா?
டேய், சக்தி என் பொண்ணு தான்டா.
அண்ணே, நீங்க தானே அவ இப்போ உங்க பொண்ணு இல்லைன்னு சொன்னீங்க.
சக்தி என் பொண்ணு இல்லைன்னு சொன்னா என் பொண்ணு இல்லைன்னு ஆயிடுவாளா? ருத்ராமா கூட தான் பூமிநாதன் ஐயாவை விட்டு இருபது வருஷமா பிரிஞ்சிருந்தாங்க. அதுக்காக அவர் ருத்ராமா புருஷன் இல்லைன்னு ஆயிடுவாரா? இல்ல இவங்க தான் பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுவாங்களா? கோவத்துல இப்படி சொல்றதெல்லாம் வச்சுட்டு கேள்வி கேட்டா எப்படி பதில் சொல்றது?
சரிண்ணே, நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன். அண்ணே, ஒரு கோவத்துல இந்த மாதிரி சொல்றதெல்லாம் சகஜம்தான். உங்களுக்கு சக்திய எப்பவுமே பிடிக்க மாட்டேங்குதே. சக்தி உங்க பொண்ணா இருந்தா ஒரு அப்பாவா எப்பவும் பொண்ணு மேல வெறுப்பு இருந்துகிட்டேவா இருக்கும்.
என்ன இவன் குடஞ்சு குடஞ்சு கேள்வி கேட்கறான், சூழ்நிலை புரியாம. அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு சங்கர். எனக்கு ஜோசியம், ஜாதகம் இதெல்லாம் நான் நம்புற ஆளு. நான் என்னதான் ருத்ராமா வீட்டுல டிரைவரா வேலை பார்த்தாலும் இவ பிறக்கறதுக்கு முன்னாடி என் குடும்ப சூழல் கொஞ்சம் வசதி வாய்ப்போட தான் இருந்தேன். இவ எப்ப பிறந்தாலோ எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சு. இவ பிறந்தப்பவே ஜோசியக்காரர் சொல்லிட்டார், இந்த பொண்ணு பீடையில பிறந்திருக்கு, உங்களுக்கு வாழ்க்கை நல்லாவே இருக்காது, உங்க சொத்தெல்லாமே அழிஞ்சு போயிடுன்னு சொல்லிட்டார். பார்த்தா அப்படியே ஆயிடுச்சு. அவளோட பிறந்த நேரம் என் குடும்பத்தை தான் ஆட்டி படைக்குதுன்னு பார்த்தா ருத்ராமா குடும்பத்தையும் சேர்த்துல ஆட்டி வைக்குது.